ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் Pesu Tamizha Pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
எஸ் சீனிவாச ஐயங்காரும் முத்துராமலிங்க தேவரும் போகிறாங்க. அங்கே தமிழ்நாடு ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் தலைவராக பெருமதிப்பிற்குரிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் நியமிக்கிறார். அப்படித்தான் அரசியல் வருகிறது.
முத்துராமலிங்க தேவர் அவர்கள் ஆர் எஸ் எஸ் இயக்கத்தை எதிர்
இல்லை இல்லை, கோல்வார்க்கர் குருஜியை வரவேற்று பேசியிருக்கார். அந்த தொந்தரவை எதிர்த்து முத முதல்ல அங்கே ஒரு ஹிந்து அமைப்பையே உருவாக்குறார். யாரு? முத்துராமலிங்க தேவர். நூற்றுக்கு நூறு விழுக்காடு தேசபக்தியையும் தெய்வ பக்தியையும் பேசுகிற ஒரு மேடை கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் பாரதிய ஜனதாவில் நாலு வருஷமா உறுப்பினராக இருக்கேன்.
ஜெயலலிதா அவர்கள் எட்டு அடி பாய்ந்தார்னா இப்போ எடப்பாடி அவர்கள் பதினாறு அடி பாயிறாரு.
அதெல்லாம் ஒன்றும் பயமாட்டார். பஞ்சா ப கீழே விழுந்து பல்லு உடஞ்சி போயிடும் அவருக்கு.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை Pesu Tamizha Pesuவினுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
காங்கிரஸை முத்துராமலிங்க தேவர் எதிர்த்ததற்கான காரணம் என்ன?
முத்துராமலிங்க தேவர் காங்கிரஸை எதிர்த்ததற்கு காரணம் சாதாரண காரணங்கள் கிடையாது. காந்தி தன்னுடைய ஆதரவு நிலையை காங்கிரசினுடைய தலைவர் தேர்ந்தெடுக்கிற காலத்தில் சீதாராமையா என்பவருக்கு ஆதரவு கொடுத்தார். அவர் ஆந்திர மாநிலத்தை சேர்ந்தவர். அவர் தேர்தலில் தோத்து போயிட்டார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் நூற்றுக்கணக்கான வாக்குகள் அதிகம் வாங்கி அவர் வெற்றி பெற்று விட்டார். அவர் வெற்றி பெற்ற உடனே யாரு காங்கிரஸ் கட்சியின் தலைவராக வரணும்? நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தான். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் காங்கிரஸ் கட்சியின் தலைவராக வருவதை விரும்பாதவர்கள், காந்தியோடு சேர்ந்தவர்கள், காந்தி காங்கிரஸில் இருந்த காரிய கமிட்டி, அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியிலிருந்து எல்லாரும் ராஜினாமா பண்ணாங்க. அவ்வளோ பேர் ராஜினாமா பண்ணதுக்கப்புறம் புதுசாக தேர்தல் நடத்தி அதில் காரிய கமிட்டி உறுப்பினர்களை கொண்டு வரணும். ஆனால் பெருமதிப்பிற்குரிய நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் சொன்னார், காரிய கமிட்டி உறுப்பினர்களாக ராஜினாமா பண்ணிட்டாங்க, எல்லாரும் ராஜினாமா பண்ணதுக்கப்புறம் புதுசாக நான் தேர்தல் நடத்தி அதுக்கப்புறம் நடத்தணும். ஆக எதிர்ப்பு இந்த மாதிரி இருக்குது. ஆனால் ஜனநாயக ரீதியில் நான் தான் ஜெயிச்சிருக்கேன். பட்டாபி சீதாராமையா வெற்றி பெறலை. ஆகவே பட்டாபி சீதாராமையாவை எதிர்த்து வெற்றி பெற்ற என்னுடைய வெற்றியை ஒப்புக்கொள்ளாதவர்கள் தான் காங்கிரஸ் கமிட்டியிலேருந்து ராஜினாமா பண்ணிட்டாங்க. காந்தி முதல்ல ராஜினாமா பண்ணுறார், எல்லாரும் ராஜினாமா பண்ணுறாங்க. அப்படி எல்லாரும் ராஜினாமா பண்ணி விட்டதுனால நான் காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி கொள்கிறேன்னு சொல்லி அங்கேருந்து அவர் கிளம்பி, அது திருப்பாதியில் நடைபெற்ற ஒரு மாநாடு, அங்கேருந்து அவர் வங்காளத்துக்கு போயிட்டார். வங்காளத்துக்கு போனதுக்கப்புறம் வங்காளத்தில் தனியாக ஒரு கட்சி, ஃபார்வர்ட் பிளாக்குங்கிற ஒரு கட்சியை உருவாக்குறார். அந்த ஃபார்வர்ட் பிளாக்குங்கிற கட்சியை உருவாக்குற காலத்தில் சென்னையில் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் எஸ் சீனிவாசையங்கார். எஸ் சீனிவாசையங்காருடைய கிளைண்ட்டு திருவாளர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அந்த கூட்டத்துக்கு போயிருக்கார். முத முதல்ல அரசியல் நிகழ்ச்சிக்கு போனதே அந்த இடம்தான். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் முப்பத்தி ரெண்டு கிராமங்களுக்கு சொந்தக்காரர், ஒரு ஜமீன்தார் மாதிரி அவர். ராமநாதபுரம் சேதுபதிக்கு அவ அப்பா வலதுகை. இவரும் ராமநாதபுரம் சேதுபதி அரண்மனைக்கு கட்டுப்பட்டவராகத்தான் இருந்தார். ஆனால் ராமநாதபுரம் அரண்மனை சேதுபதியை எதிர்த்து அவர் தேர்தல் நின்று ஜெயிச்சார். அது வேற கதை, அது அப்புறம் பார்த்துக்கலாம். ராமநாதபுரம் சேதுபதியினுடைய ஒரு மிக நெருங்கிய குடும்பத்தில் பிறந்தவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அதை மறுக்க முடியாது. முத்துராமலிங்க தேவருக்கும் அவருடைய தகப்பனாருக்கும் பிரச்சனை வந்துடுது. முத்துராமலிங்க தேவருடைய தாயார் இந்திராணி அம்மையார், அந்த அம்மா இவரை பெற்ற கொஞ்ச காலத்தில் இறந்து போயிட்டாங்க. தாய்ப்பால் குடிக்காம தான் அவர் வளர்றார். பாட்டி தான் வளர்க்குறாங்க முத்துராமலிங்க தேவரை. முத்துராமலிங்க தேவருடைய தகப்பனார் கொஞ்சம் தவறான வழிகளில் போய் அங்கங்கே சில பெண்களை சேர்த்து கொண்டு அப்படி இப்படியுமா அலைய ஆரம்பித்தார். அப்படி அலைகிற போது சொத்துக்களை விற்று காலி பண்ணுற முயற்சியில் இறங்கினார். அப்போ அந்த நேரத்தில் சட்டபூர்வமாக நமக்கு ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக கணம் சீனிவாசையங்கர், அப்போ பெரிய வக்கீல், சென்னை ஹைகோர்ட் லாயர், அவர் தான் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர், அவரிடத்தில் வந்து வழக்கை தொடுத்தார். ஆக சீனிவாசையங்காருக்கும் அவருக்கும் அந்த உறவு. அந்த உறவிலே மதுரைக்கு சென்னைக்கு வந்தார் முத்துராமலிங்க தேவர். சீனிவாசையங்கார் சொன்னார், அந்த கதர் வேட்டியை நீ உடுத்திக்கோ, கதர் சட்டையை போட்டுக்கோ, இந்த பட்டு வேட்டியெல்லாம் தூக்கி தூர போடு, நீ இன்னைக்குலேருந்து காங்கிரஸுக்கு வரணும்னு சொல்லி நூறுரூவா மெம்பர்ஷிப் நூறுரூவா கொடுத்து ஒரு ரசீதை போட்டு அவரை காங்கிரஸில் சேர்த்து அந்த மகாநாட்டுக்கு போகிறார். அந்த மகாநாட்டில் தான் இந்த பிரச்சனைகள்லாம் ஏற்படுகிறது. இந்த பிரச்சனைகள் ஏற்பட்டதற்கப்புறம் கல்கத்தா போகிறாங்க. கல்கத்தாக்கு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுடைய மாநாட்டுக்கு, அதாவது அவருடைய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி அமைப்பு மகாநாட்டுக்கு எஸ் சீனிவாச ஐயங்காரும் முத்துராமலிங்க தேவரும் போகிறாங்க. அங்கே தமிழ்நாடு ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் தலைவராக பெருமதிப்பிற்குரிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் நியமிக்கிறார்.
அப்படித்தான் அரசியல் வருகிறது.
ம்
அந்த நேரத்தில் ஒரு ஃபார்வர்ட் பிளாக் ஆகிட்டார். அதுலேருந்து அவர் ஃபார்வர்ட் பிளாக்காகவே இருக்கார். அடிக்கடி காங்கிரசுக்கு விரோதமாக பல அரசியல் அமைப்புகளை ஏற்படுத்தியிருக்கிறார். ஜனநாயக காங்கிரஸ்னு ஒன்று ஏற்படுத்தியிருக்கிறார். காமராஜுக்கு எதிராக காமராஜை தோற்கடிப்பதற்காக அரசியல் வியூகங்கள் எல்லாம் வகுத்திருக்கிறார். அப்புறம் காமராஜ் அவரும் சேர்ந்து ராஜாஜி வரட்டுற வியூகத்தில் ஒன்று சேர்ந்திருக்காங்க. இப்படி அரசியல் சுற்றிக்கிட்டே இருக்கும்.
ஓகே. இதில் நாத்திகவாதிகளுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கிய விளங்கினார் முத்துராமலிங்க தேவர் என்று நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். நீங்கள் அதை உணர்ந்திருக்கீங்களா சார்? உங்களுடைய எழுத்துக்கள் உங்களுடைய புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்கீங்களா?
அது குறிப்பிட்டிருக்கேன். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தேஸ் தேசியவாதி, தெய்வ பக்தர். அவருக்கு தெய்வ பக்தியும் உண்டு, தேசபக்தியும் உண்டு. இரண்டையும் இரண்டு கண் போல பாவித்தவர். அவருடைய தேசபக்தியையும் குறைக்க முடியாது, தெய்வ பக்தியையும் குறைக்க முடியாது.
ஓகே.
ஆமாம், அவர் முருக பக்தர், முருகனிடத்தில் பக்தி உள்ளவர், வள்ளலாரிடத்தில் மிகுந்த ஈடுபாடு உடையவர். வள்ளலாருடைய பாடல்கள் எல்லாம் அவருக்கு நிறைய தெரியும். முருகனை பற்றிய பாடல்கள் எல்லாம் அவருக்கு நிறைய தெரியும்.
ம்
ஒரு பெரிய ஆன்மீக செம்மல் அவர். சிறந்த ஒரு பக்திமான். சிறந்த பக்திமான் அப்படிப்பட்டு பார்த்த சாதாரண பக்தி இல்லை, பெரிய பக்தி, நீண்ட பக்தி, நெடிய பக்தி, ஆழமான பக்தி, உயர்ந்த பக்தி. அவர் இருக்கிற வரையிலையும் அவர் திக திமுக காரன்லாம் தன் கிட்டத்திலே அண்ட விடலை.
ம்
அவர் உடல் நலம் குறைந்து அவர் இறந்த பிறகு அவருடைய இறந்த பூத உடலை பார்ப்பதற்குத்தான் திமுக காரங்க கிட்டத்தில் வராங்க.
ம் இதில் ஒரு நியூஸ் கார்டு சமூக வலைதளங்களை சுற்றி வருது. முத்துராமலிங்க தேவர் அவர்கள் ஆர்எஸ்எஸ் இயக்கத்தை எதிர்
இல்லை இல்லை, கோல்வார்க்கர் குருஜியை வரவேற்று பேசியிருக்கார்.
ம்
கோல்வார்க்கர் குருஜியை வரவேற்று அவர் பேசியிருக்கிறார். இன்னொரு சந்தர்ப்பத்தில் அவர் இருக்கிற ஊருக்கு பக்கத்தில் ஒரு சின்ன முஸ்லீம் குவார்டர்ஸ் இருக்குது. அது பக்கத்தில் ஒரு மார்க்கெட் இருக்குது. அந்த மார்க்கெட்டுக்கு முத்துராமலிங்க தேவருக்கு வேணுங்கப்பட்ட அவர் சமூகத்தை சேர்ந்த பெண்கள் வியாபாரத்துக்கு போகிற போது அந்த பெண்களுக்கு பல தொந்தரவு கொடுத்துருக்காங்க. அந்த தொந்தரவை எதிர்த்து முத முதல்ல அங்கே ஒரு ஹிந்து அமைப்பையே உருவாக்குறார். யாரு? முத்துராமலிங்க தேவர்.
கோல்வால்கர் அவர்கள் மதுரைக்கு வந்திருக்காரு, அங்கு வந்து முத்துராமலிங்க தேவர் அவரை வரவேற்றார் என்ற செய்தி நான் பார்த்தேன்.
ஆமாம்,
அது உண்மையா?
வரவேற்றார். அவர் ஒரு தேசியவாதி, கடவுள் பக்தன். தேசியவாதியாகவும் கடவுள் பக்தியாகவும் ஒருவன் நூற்றுக்கு நூறு விழுக்காடு உண்மையாக இருந்தால் அவன் நம்முடைய பாரதிய ஜனதா கோட்பாட்டுக்கு உரியவனாகத்தான் இருக்க முடியும்.
அப்போ எதிர்த்தார் என்று சொல்வது
அது எதுதான் சொல்றது அம்பக் ஏமாத்து வேலை. பயங்கரமா மோசடி செய்வாங்க. பேச்சுல பெரிய கில்லாடிகள் திமுக காரன், திமுக காரன். ஆமா, என்னையே ஒரு காலத்துல திமுக காரன் வந்து பேசினா அவர் அந்த காலத்துல திருநெல்வேலியில் ஒரு மாதிரி தான் எங்க கூட தான் இருந்தாருன்னு சொன்னாலும் சொல்லுவான். ஏன்னா அவ்வளவு மோசமானவங்க. பித்தலாட்டம் பேச்சு அவர்களிடத்துல கைவந்த கலை.
இங்கு ஆர்எஸ்எஸ் சாக்காக்கள் ஆரம்பிப்பதற்கு முத்துராமலிங்க தேவர் உதவி இருக்காரா தமிழ்நாட்டில்?
இங்க அதை பற்றிய விவரங்கள்லாம் எனக்கு தெரியாது. பட் கோல்வார்க்கரை வரவேற்று கோல்வார்க்கரை வரவேற்று பேசிட்டாருன்னு என்ன அர்த்தம்?
ஆர்எஸ்எஸ் ஆதரிக்கிறார்.
அதோட முடிஞ்சு போச்சு. அதுக்கு மேலே கேள்வியை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
அவர் ஒரு கடவுள் பக்தர். ஒரு உதாரணம் சொல்லட்டுமா? ஒரு கூட்டத்தில் அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. பிரம்மாண்டமான பேச்சு, அருமையாக பேசுவார், ரொம்ப அழகாக பேசுவார். அப்படி பேசி கொண்டிருக்கிற போது அவருடைய பேச்சை நான் நிறைய கேட்டிருக்கேன். அவருடைய பேச்சை கேட்டு அவருடைய பேச்சில் கிறங்கி போயிருக்கேன். அவருடைய பாணியில் நான் சில சமயத்தில் பேசுவேன். அவ்வளோ அழகாக பேசியிருக்கார். அப்படி பேசி கொண்டிருக்கிற காலத்தில் திடீர்னு கூட்டத்தில் ஒரு சலசலப்பு ஏற்பட்டது. பெரிய கூட்டம், கூட்டத்தில் ஒரு சலசலப்பு. என்னன்னு கேட்டால் அங்கே ஒரு நாகப்பாம்பு வந்துருச்சு. உடனே பேசிக்கொண்டிருக்கிற முத்துராமலிங்க தேவர் சொல்லுகிறார், யாரும் எதுவும் பண்ணிடாங்க, அந்த நாகராஜனை வர விட்டுருங்கன்ட்டார். அந்த நாகப்பாம்பு வந்து இவர் மேடைக்கு நேராக நின்று அப்படியே படம் எடுத்து நிற்குது. நாகராஜன் என் பேச்சை கேட்கறதுக்காக வந்திருக்கார். கொஞ்ச நேரம் கேட்டுட்டு அவர் போயிடுவார். போகிற போதும் அவரை எதுவும் செய்யாதீங்க, அவர் எதுவும் இம்சை பண்ணக்கூடாது, அவர் பாட்டுக்கு போயிடுவார் அப்படின்னு சொன்னார். நாகராஜன் கொஞ்ச நேரம் பேச்சை கேட்டு போயிட்டார். ஒரு தெய்வ பக்தி அவர்கிட்ட, அப்பேற்பட்ட தெய்வ பக்தி.
ம்.
தன்னுடைய முப்பத்தி ரெண்டு கிராமத்தையும் தனக்கு வேணுங்கப்பட்டவனுக்கெல்லாம் கொடுத்துட்டு போனார். எதையும் அவர் கையில் வச்சுக்கல. அப்பேற்பட்ட உத்தமமான ஒரு தியாகி, தனிப்பெரும் தலைவர். காமராஜர் ஒரு காலத்தில் தேர்தலை நிப்பாட்டுவதற்கு அப்போ வந்து வரி கட்டுறவங்க தான் தேர்தலை நிற்க முடியும். காமராஜ் தன் வீட்டை தன்னுடைய தாயாருக்கு விடுதலை பத்திரம் போட்டு எழுதி கொடுத்துட்டார். இந்த மாட்டு அங்கிட்டு இங்கிட்டு அலையறான், எங்கேயும் போய் வீட்டை வித்துறக்கூடாதுன்னு சொல்லி அந்த அம்மா வாங்கி வச்சுக்கிட்டாங்க. அந்த நேரத்தில் அவர் தேர்தலில் நிற்கணும். காமராஜ் கிட்ட ஒன்றுமே கிடையாது. முத்துராமலிங்க தேவர் வந்து சிவகாமி அம்மாளை பார்த்து தேர்தலை காமராஜ் நிற்கணும் அப்படின்னோடனே, ஐயா தேவரையா, எனக்கு இருக்கிறது ஒரே வீடு தான், அந்த வீட்டை நான் திருப்பி கொடுத்தேன்னு இவன் எங்கேயாவது விற்றுப்பிடுவான், அதனால் வீட்டெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு அந்த அம்மா பேசிட்டாங்க. உடனே தேவர் அந்த வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டார். வெளியில் வந்து ஒரு பத்து பன்னிரெண்டு ஆட்டை வாங்கி அந்த ஆட்டுக்கு ஒரு பில்லை போட்டு ரசீதை போட்டு அந்த ஆட்டுக்காக டேக்ஸு கட்டினதாக காட்டி அந்த டேக்ஸை காமராஜ் பேரில் போட்டு அந்த டேக்ஸ் ரசீதை போட்டு அவரை தேர்தல் நிற்க வச்சார்.
என்னதான் காங்கிரஸை எதிர்த்தாலும் காமரா
அப்போல்லாம் அந்த காங்கிரஸ் எதிர்ப்புலாம் வரல, அதுக்கு முன்னால் உள்ள சம்பவம் இது.
ஓகே.
அதுக்கப்புறம் தான் திருபாதி காங்கிரஸ். திருபாதி காங்கிரஸ் எல்லாம் பட்டாபி சீதாராமையாவுடைய தோல்வி. பட்டாபி சீதாராமையாவுடைய தோல்வி என் தோல்வின்னு காந்தி பேசினார். அது பெரிய ஜனநாயக விரோதமான பேச்சு, அது நான் சொல்லலை.
ம். ஓகே. இப்போ அங்கிருந்து பயணப்பட்டு, அதாவது கா- உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நான் சொல்றேன், காங்கிரஸ்லேருந்து பயணப்பட்டு அப்புறமா அதிமுக ஆதரவாளராக இப்பொழுது பாஜகவை நோக்கி நீங்க வந்திருக்கீங்க. நரேந்திர modi அவர்களுடைய ஆட்சியின் கீழே இப்பொழுது எதை பார்த்து நீங்க பாஜகவை நோக்கி வந்திருக்கீங்க? உங்களுடைய பிகஸ்ட் இன்ஸ்பிரேஷன் என்னது பாஜகவில் modi அவர்கள்ட்ட?
ஐயா, நான் காங்கிரஸில் இருந்தேன்.
நான் காங்கிரஸில் இருக்கிற போது ஆர்எஸ்எஸ்க்கு போயிட்டு இருந்தேன். ஆர்எஸ்எஸ்ல அப்போ மேடை கிடையாது. அப்போ மேடை போட்டு பேசுகிற கட்சி தமிழ்நாட்டில் கிடையாது. ஜனசங்கம் இருந்ததுன்னா அது அங்கே இருந்தது, டெல்லியில் இருந்தது, தமிழ்நாட்டில் இல்லை. நான் என்னை வந்து எல்லோரும் கேலி பண்ணுவாங்க, மைக்கில் இவனுக்கு பேசணும், எப்போ பார்த்தாலும் மைக்கில் பேசணும் அப்படின்னு எஸ் ஜி சுப்பிரமணியம்லாம் பேசுவார், கட்சியில் உள்ள ஆர்எஸ்எஸ்ல உள்ள முக்கியமான ஆட்கள்லாம். அப்போ நான் கேலி பண்ணதெல்லாம் பொறுத்துக்குவேன். நான் ரொம்ப சின்ன பையன். அப்படி ஒரு சந்தர்ப்பம் இருக்கிற காலத்தில் எனக்கு வந்து மேடை கிடைக்கல. எனக்கு மேடையில் பேசணும். அப்போ திமுக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அப்போ திமுகவுக்கு எதிராக பேசணும்னா அப்போ காங்கிரஸ் தான். அப்போ காங்கிரஸ் மேடையில் பேசினேன். அப்போ காங்கிரஸ் மேடையில் பேசுகிற போது நூற்றுக்கு நூறு விழுக்காடு தேசியவாதியாக நான் பேச முடியாது. நூற்றுக்கு நூறு விழுக்காடு தெய்வ பக்தி இருக்கிறவனாக பேச முடியாது. ஏன்னா அது காங்கிரஸ் போது எல்லாரும் வந்திருக்கான், எல்லாரும் இருப்பான், எல்லாரும் இருப்பான், கடவுள் நம்பிக்கை இருக்கிறவனும் இருப்பான், பல பேர் திகாவிலிருந்து காங்கிரஸுக்கு வந்தவனும் இருக்கான். இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கிற போது அங்கே ஒரு எயிட்டி பர்சன்ட் தான் நான் பேச முடியும், முழுமையாக பேச முடியாது. அதுக்கப்புறம் அதுலேருந்து விளங்கி நான் அதிமுகவில் வந்தேன். அதிமுக திராவிட கழகத்தினுடைய ஒரு Branch, திராவிட கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், அப்புறம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அங்கே நான் ரொம்ப எச்சரிக்கையாக பேசணும். என்னுடைய தேசிய உணர்வை முழுமையாக காட்ட முடியாது, என் தெய்வ பக்தியை முழுமையாக காட்ட முடியாது. அங்கே ஒரு எழுபது பர்சன்ட் தான் நான் என்னுடைய கொள்கைகளை வைத்துக்கொண்டு பேச முடியும். அதே ரொம்ப எச்சரிக்கையாக பேசினேன், அதிலையும் ஒழுங்காக பேசினேன். எங்கேயுமே கொள்கையை நான் விட்டு கொடுக்கல. அதில் பேசி முடிச்சிட்டேன். நூற்றுக்கு நூறு விழுக்காடு தேசபக்தியையும் தெய்வ பக்தியையும் பேசுகிற ஒரு மேடை கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் பாரதிய ஜனதாவில் நாலு வருஷமா உறுப்பினராக இருக்கேன். ஆனால் அந்த பாரதிய ஜனதா என்னை ஒன்றும் பயன்படுத்திக்கல.
ஸோ நரேந்திர modi யுடைய ஆட்சியில அவருடைய மிகப்பெரிய சாதனை என்றால் உங்களுடைய கருத்துல எது மிகப்பெரிய சாதனை?
அவருடைய சாதனைகள் பல, அது தனியாக பேசணும், ஒரு நாளைக்கு தனியாக பேசணும்.
ம்
முத முதல்ல நமக்கு வந்து நம்முடைய லடாக் பகுதியை இந்தியாவோடு சேர்த்திருக்கார்ல, அதுவே பெரிய சாதனை. அந்த பாகிஸ்தான் ஏரியாவில் இருந்த தனி சட்டம் இருந்தது, அந்த தனி சட்டத்தை க்ளோஸ் பண்ணி தூக்கி தூர போட்டார். அது நடக்குமா? நடக்கிற காரியமா? யாராலையும் செய்ய முடியுமா? எல்லாரும் பயந்தாங்க. ஆனால் ரொம்ப அருமையாக, ரொம்ப அழகா, ஒரு ரத்தம் சிந்தாம, ஒருத்தன் வேர்வை சிந்தாம, அரசியல் ரீதியாக ரொம்ப அருமையாக நடத்தி அதை அப்படியே நம்முடைய இந்திய நாட்டோடு இணைத்து அந்த பகுதிக்கு இருந்த தனி சட்டங்கள், தனி உரிமைகள், காஷ்மீரில் நிலம் வாங்க முடியாது, காஷ்மீரில் வேற யாரும் போக முடியாது, காஷ்மீரில் தேசிய கொடியை ஏற்ற முடியாது, அது ஒரு தனி நாடாக இயங்கும்படி பண்டிட் ஜவஹர்லால் நேரு நாட்டை கெடுத்து விட்டு போனாரே, அந்த கெடுதலில் இருந்து நாட்டையும் இந்தியாவையும் காப்பாற்றிய ஒரு பெருமை இருக்கிறதே, அதுதான் நரேந்திர modi யின் செயல்களிலேயே மிகப்பெரிய பெருமை என்று நான் கருதுகிறேன்.
நிறைவாக ஒரே ஒரு கேள்வி மட்டும் உங்கள்கிட்ட கேட்க விரும்புகிறேன். ரொம்ப பெரிய கான்வர்சேஷனாக நம்ம இப்போ வச்சிருக்கோம். ஒன்றும் இல்லை சார், நீங்கள் ஜெயலலிதா அவர்களை எவ்வளோ வியந்து பார்த்தீங்க என்று நீங்கள் குறிப்பிட்டீங்க. ஜெயலலிதா அவர்களுடைய ஆதரவாளராகவும் இருந்திருக்கீங்க. ஜெயலலிதா அவர்கள் இந்த பூமியை விட்டு சென்றது பிறகு அதிமுகவுடைய நிலைமை என்பது என்னவாக என்னவாக இருக்கிறது நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த நான்கு ஆண்டுகளாக இருக்கட்டும், இப்போது எதிர்க்கட்சிகளாக எப்படி செயல்பட்டு இருக்காங்க என்று ஜெயலலிதா இருக்கக்கூடிய அதிமுக, ஜெயலலிதா அவர்கள் இல்லாத அதிமுக என்ற என்ன வித்தியாசத்தை நீங்க உணர்றீங்க?
ஜெயலலிதா இருக்கிற அதிமுகவில் வேறு யாரும் எதுவும் பேச முடியாது. அந்த அம்மா தான் ஆளினால் அழகுராணி. அவளை எதிர்த்தும் யாரும் பேச முடியாது, ஆதரவாகவும் எதுவும் பேச முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பெரிய சர்வாதிகாரம் படைத்த ஒரு தலைவி. அவருடைய திறமை சாதாரணமான திறமை கிடையாது. ஆங்கிலத்தில் பேசுவாங்க, இந்தி மொழியில் பேசுவாங்க, அமெரிக்காவிலேருந்து வந்து அமெரிக்கன் இங்கிலீஷில் பேசுவாங்க. அவருடைய திறமைக்கு ஈடு இணையே கிடையாது. ஆற்றல் வாய்ந்த ஒரு பெண்மணி. அந்த பெண்மணி இடத்துல இந்த அந்த கட்சி ரொம்ப அழகாக இருந்தது. அந்த அம்மாவும் நாமும் உறவில் சுமூகமாகத்தான் இருந்தோம். நம்முடைய தலைவர் modi அவர்களுக்கு அந்த அம்மா ரொம்ப வேணுங்கப்பட்டவங்க தான். இதெல்லாம் ஒரு நிலைமை. ஆனால் அதிமுகவும் காங்கிரஸும் அதிமுகவும் பாரதிய ஜனதாவும் கூட்டணி போட்டது. எடப்பாடி காலத்திலே கூட்டணி போட்டது. ஆனால் அந்த கூட்டணியில் வந்து பாரதிய ஜனதா கட்சியை ஆதரித்து அதிமுக காரன் பேச மாட்டான். கூட்டணி போட்டாலும் பாரதிய ஜனதா வேட்பாளர் ஆதரித்து பேச மாட்டாங்க. அவங்க பாரதிய ஜனதாவை கொஞ்சம் ஒதுக்கித்தான் வச்சுருந்தாங்க. இப்போ நம்ம கூட்டணி போட்டாலும் அப்படித்தான் வச்சிருப்பாங்க. பாரதிய ஜனதா தன்னுடைய காலில் நிற்கக்கூடிய வலிமையை பெறுகிற போதுதான் தமிழ்நாட்டிலே அது பலம் பெறும்.
அதிமுக நிர்வாகிகள் என்ன சொல்றாங்கன்னா, அம்மா வந்து எட்டு அடி பாய்ஞ்சா குட்டி பதினாறு அடி பாயோ, அது போன்று ஜெயலலிதா அவர்கள் எட்டு அடி பாய்ந்தாருன்னா இப்போ எடப்பாடி அவர்கள் பதினாறு அடி பாயிறாரு.
அதெல்லாம் ஒன்றும் பாய மாட்டார். பஞ்ச ப கீழே விழுந்து பல்லு உடஞ்சி போயிடும் அவருக்கு. அவரால் அதெல்லாம் பண்ண முடியாது. தேவையில்லாத நிலைமை. இவங்க எல்லாருக்குமே பெரியார் பாரம்பரியத்தில் வந்தவங்க, கடவுள் மறுப்பில் வந்தவங்க, இந்த விவகாரங்கள் மசாலா கொள்கையில் ஒரு ஈடுபாடு, ஒரு நம்பிக்கை உண்டு. துணிஞ்ச ஒரு நிலையில் கூட இதில் கருணாநிதி பெட்டர். எப்படின்னா ஒரு கூட்டணியில் சேர்ந்தால் அந்த கூட்டணியில் கடைசி வரைக்கும் நிற்பார். இவங்களெல்லாம் அப்படி நம்ப முடியாது. கருணாநிதி இந்திரா காந்தி கூட கூட்டணி போட்டால் இந்திரா காந்தி கூட பலமாக இருப்பார். அவரே இன்னொரு கட்சி கூட கூட்டணி போட்டால் அந்த கட்சியில் பலமாக இருப்பார். எந்த இடத்தில் அவர் கூட்டணி அமைத்திருக்கிறாரோ அந்த கூட்டணியுடைய வெற்றிக்காக கடுமையாக உழைப்பார். அதே மாதிரி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உழைக்குமா என்பது எனக்கு தெரியாது.
காமராஜர் காலத்திலிருந்து எடப்பாடி காலம் வரை பேசியிருக்கோம், modi அவர்களுடைய சாதனைகள் குறித்து பேசியிருக்கோம். முதல் முறை உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நம்முடைய ஆடியன்ஸ்க்கு முதல் முறை எங்களுடைய நான் எங்களுடைய சேனல் மூலமாக அறிமுகம் கிடைத்ததில் எங்க எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. அடுத்த முறை ஐயா கிட்ட என்ன கேள்விகள் கேட்கலாம், உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய கேள்விகள் அவருடைய அனுபவத்திலேருந்து அவர் பதில் கொடுப்பாரு. அது மாதிரி என்ன கேள்வியாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. அடுத்த முறை உங்களுடைய கேள்விகளை அவர்கிட்ட கேட்டு அவருடைய அனுபவத்திலேருந்து நான் வந்து பதில் பெற முயற்சி செய்கிறேன். நேரில் வந்து நேரம் கொடுத்து விரிவாக பேசுவைக்கு மிக்க மிக்க நன்றி ஐயா. மேலும் சந்திப்போம், மீண்டும் மீண்டும் வருக.
வணக்கம். Pesu Tamizha Pesu நிறுவனத்துக்கு என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வேற எங்கேயோ வந்து பேசலை, என் வீட்டில் பேசுகிற மாதிரி இருக்குது.
<laughs>
அந்த நிலையை எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்த பேசு தமிழா பேசு நிறுவனத்துக்கு என்னுடைய வணக்கமும் வாழ்த்துக்களும்.
இப்போ உடல் ரீதியாக ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு இந்த ஒரு வாஸ்து பாதிப்பு காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியுமா மேம்?
உங்க வீட்டோட தென்கிழக்கு தெற்கு சார்ந்த இருபத்தி ரெண்டு டிகிரியில என்ன இருக்குங்கிறத நீங்க செக் பண்ணுங்க. நான் சொல்ற மாதிரி பாதிப்பு அந்த இடத்துல இருந்தது அப்படின்னா நிச்சயமா அந்த இடத்துல.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.